வணக்கம். இன்னைக்கு நாம ஒருத்தரோட அசாதாரணமான பயணத்தை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். கழுகுமலைன்னு ஒரு சின்ன ஊர்ல இருந்து கிளம்பி இந்திய காவல் பணி, அதாவது ஐபிஎஸ் வரைக்கும் போன பிருந்தா மாரி பத்தி தான்.
ஆமாங்க, நம்ம கிட்ட இருக்கிற குறிப்புகள் வந்து உறுதி கொண்ட பிருந்தா ஒரு ஐபிஎஸ் கனவு, அப்புறம் துணிச்சலின் அடையாளம் பிருந்தா மாரியின் கதை, இதுல இருந்து எடுத்தது.
சரி, இது மூலமா அவங்களோட கதை, அவங்களோட அந்த உறுதி, விடாமுயற்சி, எப்படி அவங்களோட ஆர்வம் எல்லாம் சேர்ந்து இந்த லட்சியத்தை அடைய வச்சதுன்னு புரிஞ்சுக்க போறோம்.
கரெக்ட். அவங்க ஸ்கூல் படிப்பு, அப்புறம் விளையாட்டுல காட்டின ஆர்வம், எப்படி ஐபிஎஸ் ஆகணும்னு நினைச்சாங்க, அதுக்கான கஷ்டங்கள், யூபிஎஸ்சி வெற்றி, ட்ரைனிங்னு எல்லாத்தையும் கொஞ்சம் விளக்கமா பேசுவோம்.
ரொம்ப நல்லா இருக்கும். அப்போ கழுகுமலையிலிருந்தே ஆரம்பிக்கலாமா? ரெண்டாயிரத்தி பத்து மார்ச்ல பிறந்திருக்காங்க. அப்பா அம்மா பேரு Ela maran, முருகலட்சுமி. சின்ன வயசுல கொஞ்சம் வித்தியாசமா இருந்ததா சொல்றாங்களா?
ஆமா, அது வந்து சுவாரஸ்யமான விஷயம். புக்ஸ் மேலேயும் ஆர்வம், அதே நேரம் பால்ஸ், அதாவது பந்துகள் மேலேயும் தனி பிரியம். ஸ்கூலுக்கு போகும்போதே ஒரு கையில புக்கு, இன்னொரு கையில த்ரோ பால் இருக்குமா.
ஓ அப்படியா? அப்போ சின்ன வயசுல இருந்தே படிப்பு, விளையாட்டு ரெண்டுமே பிடிச்சிருக்கு.
ஆமா, அது அவங்களோட ஈடுபாட்டை நல்லா காட்டுது. டீச்சர்ஸே சொல்லியிருக்காங்க, பிருந்தா மாதிரி நம்ம ஸ்கூல் பெருமை, படிப்பு விளையாட்டு ரெண்டுலயுமே அவன் எப்பவும் ஃபர்ஸ்ட் அப்படின்னு.
இது சும்மா பேச்சுக்கு சொல்லல போல. பத்தாவதுல என்ன மார்க் வாங்குனாங்க?
அதுதான் முக்கியம். பத்தாவது எக்ஸாம்ல ஐநூறுக்கு நானூத்தம்பது மார்க்ஸ். இது சும்மா இல்ல. அன்னைக்கு ஸ்கூல் கிரவுண்டே கைத்தட்டல்ல அதிர்ந்துதான். அவங்க அப்பா அம்மா கண்ணுல அவ்வளவு பெருமிதம்.
நிஜமாவே பெரிய விஷயம் இது. படிப்புல அவங்களோட ஒரு முக்கியமான கட்டம். ஆனா படிப்புல இவ்ளோ கவனம் இருக்கும்போது விளையாட்டுல எப்படி இவ்ளோ தூரம் போனாங்க? குறிப்பா த்ரோ பால்ல.
ம் அங்கேதான் அவங்களோட தனி திறமை இன்னும் நல்லா தெரியுது. த்ரோபால்ல அவங்களோட ஸ்பீட், அந்த அக்யூரசி, அப்புறம் முக்கியமா டீமை வழி நடத்துற அந்த லீடர்ஷிப் குவாலிட்டி, இதெல்லாம் ரொம்ப ஸ்பெஷல்.
வெறும் ஆடுறதோட இல்லாம ஒரு டீம் லீடரா இருந்திருக்காங்க.
ஆமா, ஸ்கூல் லெவல்ல மட்டும் இல்ல, ஸ்டேட் லெவல் போட்டி வரைக்கும் போயிருக்காங்க. நிறைய சவாலான மேட்ச்லாம் தாண்டி அவங்க டீம் ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வந்திருக்கு. நினைச்சு பாருங்க, அந்த வயசுல ஸ்டேட் லெவல்ல ஜெயிக்க வைக்கிறது சாதாரண விஷயம் இல்ல.
அதுக்கு பயங்கர மன உறுதியும் பிளானிங்கும் வேணும் இல்லையா?
நிச்சயமா. அந்த வெற்றிக்கு அப்புறம் அவங்க சொன்னதா ஒரு வரி பதிவாயிருக்கு, நான் ஒரு நாள் என் நாட்டுக்காகவும் ஜெயிக்கணும். பாருங்க, அந்த சின்ன வயசுல எவ்வளோ பெரிய கனவு.
ஆமா இல்ல?
விளையாட்டு மூலமா கிடைச்ச அந்த டிசிப்ளின், அந்த கான்சென்ட்ரேஷன், தோல்வியை ஏத்துக்கிற பக்குவம், பிரஷர்ல எப்படி ஹேண்டில் பண்ணணுங்கிற திறமை, இது எல்லாமே பின்னாடி ஐபிஎஸ் ஆகிறதுக்கு பெரிய அடித்தளமா இருந்திருக்கும். இது வெறும் பிசிக்கல் இல்ல, மென்டல் ஸ்ட்ரென்த் விஷயம்.
கரெக்ட். நாட்டுக்காக ஜெயிக்கணும்னு நினைச்சவங்க எப்படி குறிப்பா ஐபிஎஸ் ஆகணும்னு முடிவுக்கு வந்தாங்க? அந்த கனவு எப்படி உருவாச்சு?
அதுக்கு ஒரு காரணம் இருந்திருக்கு. ஒரு தடவை உங்க ஊர்ல ஏதோ ஒரு சின்ன கலவரம் மாதிரி ஒரு டென்ஷனான சுச்சுவேஷன். அப்போ அதை கண்ட்ரோல் பண்ண ஒரு லேடி ஐபிஎஸ் ஆஃபீஸர் வந்திருக்காங்க.
ஓ,
அந்த அதிகாரி நிலைமையை ஹேண்டில் பண்ண விதம், அவங்களோட அந்த கம்பீரம், அந்த யூனிஃபார்ம், மக்கள்கிட்ட பேசின அந்த உறுதி, இதெல்லாம் பிருந்தா மாரி பக்கத்துல இருந்து பார்த்திருக்காங்க.
அப்போ அதுதான் திருப்புமுனை. அந்த பெண் அதிகாரியோட தைரியம், பவர், அதே நேரம் மக்களுக்கு சேவை செய்யற அந்த ஸ்டைல் மனசுல ஆழமா பதிஞ்சிருச்சு.
ஆமா, இதுதான் நமக்கான பாதை, இப்படிதான் நாட்டுக்கு சேவை செய்யணும்னு அன்னைக்கே முடிவு பண்ணிட்டாங்க. விளையாட்டு வீரரா பெருமை சேர்க்கிறத விட இது இன்னும் பெரிய பொறுப்புன்னு தோணி இருக்கு. அன்னையிலிருந்து ஐபிஎஸ் தான் அவங்களோட ஒரே லட்சியம்.
ஆனா லட்சியம் வச்சா மட்டும் போதுமா? யூபிஎஸ்சி மாதிரி ஒரு பெரிய எக்ஸாம்ல ஜெயிக்கணுமே, அதுக்கு எவ்வளவு உழைப்பு தேவை? எப்படி தயாரானாங்க?
அது ஒரு தவம் மாதிரி தான். தினமும் காலையில அஞ்சு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு ஓடுறது, அப்புறம் காலேஜ் முடிச்சிட்டு ஈவினிங்ல மணிக்கணக்கா ஜெனரல் ஸ்டடீஸ் படிக்கிறது, அதாவது ஹிஸ்டரி, ஜியாகிரபி, பாலிட்டி, கரண்ட் அஃபேர்ஸ்னு ஏகப்பட்டது.
சுத்தி இருந்தவங்க என்ன நினைச்சிருப்பாங்க?
அவங்களுக்கே ஆச்சரியம்தான், இந்த பொண்ணுக்கு எவ்வளோ மன உறுதி அப்படின்னு பேசிக்கிட்டதா குறிப்புகள்ல இருக்கு. டுவெல்த் முடிச்சு டிகிரி வாங்கின பிறகும் இதே டிசிப்ளின். மறுபடியும் பாருங்க, அந்த ஸ்போர்ட்ஸ் பேக்ரவுண்ட் ஹெல்ப் பண்ணுது.
ஆமா, அதுல இருக்கிற அதே கவனம், விடாமுயற்சி, டைம் மேனேஜ்மெண்ட்.
கரெக்ட். விளையாட்டுல தோத்தாலும் அடுத்த மேட்சுக்கு ரெடி ஆகிற மாதிரி படிப்புல வர்ற சோர்வுகளை தாண்டி போறதுக்கு அந்த மனப்பான்மை உதவி இருக்கும்.
சரி, இப்போ அந்த யூபிஎஸ்சி பயணத்துக்கு வருவோம். இந்தியாவோட டஃபஸ்ட் எக்ஸாம்ஸ்ல ஒண்ணு. லட்சக்கணக்கான பேர் எழுதுவாங்க. மூணு ஸ்டேஜ்: ப்ரிலிம்ஸ், மெயின்ஸ், இன்டர்வியூ. முதல் ஸ்டேஜ எப்படி பாஸ் பண்ணாங்க பிருந்தா?
முதல் நிலை தேர்வு, அதாவது ப்ரிலிம்ஸ், அது வந்து அப்ஜெக்டிவ் டைப் தான். அதுக்கு பேசிக்ஸ்ல நல்ல தெளிவும் கரண்ட் அஃபேர்ஸ்ல தொடர்ச்சியான கவனமும் வேணும். பிருந்தா கிட்ட இது ரெண்டும் நல்லா இருந்ததால முதல் தடையை ஈஸியா தாண்டிட்டாங்க.
அடுத்தது மெயின்ஸ். இதுதான் நிஜமான சவால் இல்லையா? நிறைய பேப்பர்ஸ், விரிவா எழுதணும். இதுக்கு அவங்களோட ஸ்போர்ட்ஸ் அனுபவம் எப்படி உதவி இருக்கும்?
நிச்சயமா உதவி இருக்கும். விளையாட்டுல எப்படி ஒரு ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணுவோமோ அதே மாதிரி எக்ஸாம்ல ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் ஒரு அப்ரோச் வேணும். த்ரோபால்ல கத்துக்கிட்ட அந்த விடாமுயற்சி, ஒரு கோலை நோக்கி போற தன்மை, டைமை சரியா மேனேஜ் பண்ணி எழுதுறது, இதெல்லாம் மெயின்ஸ்ல அவங்களுக்கு பெரிய பலம்.
வெறும் படிச்சதை எழுதாம யோசிச்சு எழுதணும்.
ஆமா, அவங்க விருப்ப பாடம் ஜெனரல் ஸ்டடீஸ் பேப்பர்ஸ் எல்லாத்துலயுமே வெறும் தகவலா இல்லாம நல்லா அனலைஸ் பண்ணி ஆழமான புரிதலோட பதில் எழுதுனது தான் அவங்க வெற்றிக்கு காரணம்னு சொல்லலாம்.
அப்புறம் கடைசி ஸ்டேஜ் இன்டர்வியூ. இது அறிவு மட்டும் பார்க்காது இல்லையா? ஒருத்தரோட பர்சனாலிட்டி, பிரஷர் எப்படி தாங்குவாங்க, அவங்க பார்வை என்ன, இப்படி நிறைய பார்ப்பாங்க. அங்க எப்படி பெர்ஃபார்ம் பண்ணாங்க?
இன்டர்வியூ போர்டு முன்னாடி ரொம்ப இயல்பா நல்ல கான்ஃபிடென்ஸோட இருந்திருக்காங்க. கொஞ்சம் கூட பதட்டப்படாம தன்னோட கிராம பின்னணி பத்தி, த்ரோபால் அனுபவங்கள் பத்தி, சாதாரண மக்கள் மேல இருக்கிற அக்கறை பத்தி, ஒரு ஐபிஎஸ் ஆபீசரா என்ன செய்ய முடியும்னு அவங்க மனசுல இருந்ததை ரொம்ப தெளிவா உண்மையா சொல்லியிருக்காங்க.
அந்த நேர்மையும் தைரியமும் தான் அவங்களுக்கு பிளஸ் பாயிண்டா இருந்திருக்கும்.
ஆ சரி, அறிவு, பர்சனாலிட்டி எல்லாம் ஓகே. ஆனா ஐபிஎஸ்க்கு பிசிக்கல் ஃபிட்னஸும் முக்கியமாச்சே.
ஆமா, ஆனா ஒரு ஸ்டேட் லெவல் த்ரோபால் பிளேயருக்கு பிசிக்கல் டெஸ்ட் ஒரு பெரிய விஷயமே இல்ல. ஓட்டம், தாண்டுதல்னு எல்லாத்தையும் ரொம்ப ஈஸியா பாஸ் பண்ணிட்டாங்க.
அப்போ ரிட்டன் டெஸ்ட், இன்டர்வியூ, பிசிக்கல் டெஸ்ட்னு எல்லாத்துலயும் ஜெயிச்சு ஐபிஎஸ் பணிக்கு தகுதியானவங்கன்னு நிரூபிச்சிட்டாங்க.
அதுவும் முதல் முயற்சியிலேயே ஐபிஎஸ். உண்மையிலேயே இது ஒரு பயங்கரமான சாதனை. அந்த நியூஸ் வந்த அன்னைக்கு அவங்க ஊரே கொண்டாடி இருக்கும் இல்லையா?
அடேங்கப்பா, பட்டாசு, மாலை, மரியாதை, கைதட்டல்னு ஊரே திருவிழா மாதிரி ஆயிடுச்சாம். அவங்க பட்ட கஷ்டத்துக்கு கிடைச்ச அங்கீகாரம் அது. அவங்க மட்டும் ஜெயிக்கல, அவங்க கிராமமே ஜெயிச்ச மாதிரி ஒரு ஃபீலிங் அங்க.
வெற்றிக்கு அப்புறம் ஹைதராபாத்ல எஸ்விபிஎன்பிஏல ட்ரைனிங், அது எப்படி இருந்திருக்கும்? ரொம்ப கஷ்டமாமே.
ஆமா, பயிற்சி ரொம்ப கடுமையானது. எஸ்விபிஎன்பிஏல சாதாரண ஆட்களை மன உறுதியும் உடல் வலிமையும் கொண்ட ஆபீசர்ஸா மாத்துவாங்க. வெயில் மழை பார்க்காம ஓட்டம், ஃபயரிங் பிராக்டிஸ், சட்ட நுணுக்கங்கள், குதிரை ஏற்றம், ஸ்விம்மிங், தற்காப்பு கலைன்னு லிஸ்ட் பெருசு.
பிருந்தாவுக்கு ஏற்கனவே இருந்த அந்த ஸ்போர்ட்ஸ்மேன் ஸ்பிரிட் உதவி இருக்குமே.
நிச்சயமா. அந்த டிசிப்ளின், ஃபிட்னஸ், சுறுசுறுப்பு எல்லாம் அங்கேயே ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். சவால்களை ஏத்துக்கிற அந்த மனப்பான்மை இருந்ததால பயிற்சியை நல்லபடியா முடிச்சிருக்காங்க.
நினைச்சு பாருங்களேன், ட்ரைனிங் முடிஞ்சு மொத தடவையா அந்த வெள்ளை யூனிஃபார்ம் போட்டு ஷோல்டர்ல ஸ்டார்ஸோட கையில துப்பாக்கியோட நின்னு உறுதிமொழி ஏத்துக்கிட்டப்போ, வாவ், அந்த சின்ன வயசு கனவு அன்னைக்கு நிஜமாச்சு.
ரொம்ப எமோஷனலான மொமெண்டா இருந்திருக்கும் அது. ஒரு கனவு நனவான தருணம். இப்போ அவங்க ஒரு ஐபிஎஸ் அதிகாரியா பெண்கள் மற்றும் குழந்தைகள் பாதுகாப்பு பிரிவுல வேலை செய்யறதா தகவல். இது அவங்க பயணத்தோட அடுத்த அத்தியாயம்.
பிருந்தா மாரியோட கதை வெறும் ஒரு தனிப்பட்ட சக்சஸ் ஸ்டோரி மட்டும் இல்ல. இது பல பேருக்கு, குறிப்பா அவங்க ஊர்ல இருக்கிற இளைய தலைமுறைக்கு ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன் இல்லையா?
கண்டிப்பா. அவங்க தன்னோட கிராமத்து பொண்ணுங்களுக்கு ஒரு ரோல் மாடல். அவங்க கிட்ட வந்து அக்கா நாங்களும் உங்களை மாதிரி ஆகணும்னு கேட்கிற குழந்தைங்களுக்கு அவங்க சொல்ற ஒரு விஷயம், கண்டிப்பா முடியும், உங்க கனவு தான் உங்க சக்தி, அதை நோக்கி உழைங்க. இது வெறும் வார்த்தை இல்ல, அவங்க வாழ்க்கை அதுக்கு உதாரணம்.
ஆக இந்த கதை முழுக்க நாம பாக்குற முக்கியமான விஷயம் என்ன?
உறுதி, ஒழுக்கம், முயற்சி, இந்த மூணு சேர்ந்துச்சுன்னா நாம எங்கிருந்து வர்றோங்கிறது முக்கியம் இல்ல, பெரிய உயரங்களை அடைய முடியுங்கிறது தான். பிருந்தா மாரி கிட்ட படிப்பு, விளையாட்டு, துணிச்சல் எல்லாம் கரெக்டா இணைஞ்சு அவங்க லட்சியத்தை அடைய வச்சிருக்கு. இது நிறைய பேருக்கு, குறிப்பா இளம் பெண்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கையை கொடுக்குது.
ஆமா, வாய்ப்புகள் குறைவா இருக்கிற இடத்துல இருந்து வர்றவங்களுக்கு அவங்க கனவு எவ்வளோ பெருசா இருந்தாலும் அதை அடைய முடியும்னு இந்த கதை சொல்லுது.
அழுத்தமா சொல்லுது.
பிருந்தா மாரியின் இந்த ஊக்கமளிக்கிற பயணத்தை நாம இப்ப கேட்டோம். ஒரு சாதாரண கிராம பின்னணியிலிருந்து அசாதாரணமான உறுதியோட, ஒழுக்கத்தோட, விடாமுயற்சியோட படிப்பு, விளையாட்டு ரெண்டுலயும் ஜெயிச்சு இன்னைக்கு ஒரு ஐபிஎஸ் அதிகாரியா இருக்காங்க.
இந்த கதை உங்களுக்கும் ஏதாவது சொல்லியிருக்கும்னு நினைக்கிறேன். பிருந்தா எப்படி அவங்களோட ஸ்போர்ட்ஸ் இன்ட்ரெஸ்டையும் படிப்பு லட்சியத்தையும் ஒண்ணுக்கொன்னு உதவியா மாத்துனாங்களோ, அதே மாதிரி நமக்குள்ள இருக்கிற இன்ட்ரெஸ்டும் டேலண்ட்டும் நம்ம லட்சியத்தோட எப்படி இணையுதுன்னு யோசிக்கலாம். அதோட முயற்சியும் சேர்ந்தா வெற்றி நிச்சயம். இந்த கதையில உங்களை கவர்ந்த விஷயம் என்ன? பிருந்தாவோட எந்த குணம் உங்களை யோசிக்க வச்சது?
இறுதியா உங்களுக்கும் ஒரு கேள்வி.
பிருந்தா மாரியோட கதை காட்டுற மாதிரி உங்களுடைய தனிப்பட்ட ஆர்வம், அது விளையாட்டா இருக்கலாம், ஆர்ட்ஸா இருக்கலாம், டெக்னாலஜியா இருக்கலாம், எதுவா வேணா இருக்கலாம், அது உங்களுடைய பெரிய லட்சியத்தோட எப்படி கனெக்ட் ஆக முடியும்? அந்த கனெக்ஷன் உங்க வாழ்க்கை பயணத்தை எப்படி இன்னும் அர்த்தமுள்ளதா, வெற்றிகரமானதா மாத்தலாம்? இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இது மாதிரி இன்னும் ஆழமான விஷயங்களோட நாம மறுபடியும் சந்திப்போம்.